வர முடியாது.
குட்டம்மா என்னடி தங்கம்
ஐயோ, அப்பா வர்றாங்க.
குட்டா குட்டப்பா படி தங்கம். வாடு, வாடு.
ம்
வா சாமி, வா சாமி. வா. இங்க வா, இங்க வா, இங்க வா.
பாவம்.
விட்டுட்டு போயிட்டேனா நானு?
வீடியோ எடுப்பாங்க.
அச்சோ, அச்சோ.
போங்க போங்க.
ஐயோ.
தலைமலை ஏறுறான். ஐயோ, ஏறு மூஞ்சி மேல ஏறிட்டு இருக்குதா? டேய் குட்டப்பா, இங்க வாடா குட்டா.
இதான் பாசத்துல மூழ்கடிக்கிறது.
ம்
மூச்சுட முடியாத மாதிரி மூழ்கடிக்கிறான். இது தங்கம்,
ஆமா.
தங்கமயிலு.
டேய் குட்டா,
சரிடி சரிடி. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து குட்டனை கொஞ்ச நேரம் வீட்டில் விட்டுட்டு போயிட்டோம்.
பாவம்.
பாவம். ஆனா அவனுக்கு வந்து நிறைய ஸ்பெஷல் பொருட்கள் வாங்கி வச்சிருக்கோம். அடக்குட்டா அங்க பாரு, அங்க பாரு.
குட்டம்மா, அட குட்டம்மா. சரி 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 சரிடா சரிடா குட்டா. ம் ஜாலியாக இருந்து இது சாப்பிடவே இல்லை.
சும்மா சாப்பிடல அடி தங்கம்.
ஏன்டா சாப்பிடல குட்டப்பா?
தண்ணி குடிச்சியா? தண்ணி குடிச்சியாம்மா?
சரி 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 சரிம்மா சரிம்மா சரி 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 சரி. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ம் ம்
சரி
சரிடா குட்டா.
சரி, இங்க பாரு, உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே பார்.
குட்டனுக்கு ஒரு புது பொம்மை.
சரிம்மா, சரி சரி சரி, இரு, உனக்கு தரேன், உனக்கு தரேன், இரு இரு இரு.
இங்க இங்க குட்டா, இங்க வா இங்க வா இங்க வா. நம்ம இதை பார்த்துட்டு இருக்கலாம், அவங்க எடுத்து தருவாங்க நமக்கு. ம்
இன்னைக்கு வந்து ரொம்ப நாளா சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, அவனுக்கு அதை தான் வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு சொன்னீங்க. அந்த பொருளை நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அந்த அதிசய பொருள்
தேடி புடிச்சு தேடி புடிச்சு அதிசய பொருள் இந்த செருப்பு.
சூபிள் செருப்பு.
ஆமா, இது வந்து குட்டனுக்காகவே வந்து விளையாடுற செருப்புங்க. ஸோ அதுதான் வந்து வாங்கியிருக்கேன். நான் தேடி தேடி இந்த செருப்பு அவனுக்கு வாங்கணும். எல்லாரும் சொன்னீங்க சப்ஸ்கிரைபர்ஸ்லாம், எப்போ பாரு அவன் செருப்பு வெளியிலேருந்து தூக்கிட்டு வரான் இல்லைங்க, அவனுக்கு வந்து இந்த பொம்மை செருப்பு வாங்கி கொடுக்கலாம்ல அப்படின்னு கேட்டீங்க. நானும் நிறைய இடத்துல தேடினேன், கிடைக்கல. இன்னைக்கு தேடி அவன் பாவம் பொக்குன்னு போயிடுவானேன்னு சொல்லி இன்னைக்கு கரெக்டாக இதை வந்து கிடச்சிது, வாங்கிட்டு வந்துட்டேன்.
இன்னும் இன்னும் ம்
ஸோ இதுதான் வந்து குட்டனோட புதிய பொருள். வேணுமா தங்கமயிலு? இந்தா
அவ்வளோதான்.
அச்சு குட்டா, அச்சு குட்டா, அமுக்கி பாரு, சவுண்டு கேக்கும், அமுக்கி பாரு, அமுக்கி பாரு,
கொடுத்து கீக்கி கீக்கி சீக்கிட குட்டாதுல, சீக்கிட குட்டாது, அமுக்கி பாரு.
அமுக்கு.
ம் ம் சோ சோ சோ. ம்
ஆஹா, இனி கொடுக்க மாட்டான்.
ம் அவன் அவ்வளோதான்.
இனி அந்த பொருள் அவனுக்கு சொந்தம், அவன் தரமாட்டான்.
அவனுக்கு கடிச்சு விளையாடுது அது வந்து.
கண்டுபிடி சாமி, இங்க கூட அம்மா வீசுறேன், குடுக்குறியா?
வாடா குட்டா, விளையாடலாமா பா. ம் ம் கொடுக்க மாட்டானா?
விளையாடலாம், குடு குடு சாமி. ம் வீசிட்டா அம்மா.
இங்க வாடா குட்டா.
கண்ணு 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 காட்டு, இங்க பாருங்க.
டேய் குட்டா, அந்த புது செருப்பு குடுறா, தூக்கி போடுறேன். தரியா எனக்கு? குடுமா, குடு குட்டா. ஐயோ டேய் என்னடா குட்டா, உனக்கு நான் தானே வாங்கிட்டு வந்தேன்.
நானு
சரி ரெண்டு பேருக்கும் ஒண்ணு தானே.
என்னடி சாமி எனக்காச்சும் குடுறா, தருவியா எனக்கு?
ம் உங்ககிட்ட விடுறதா.
அம்மாக்கு தருவியா?
இங்க பாரு, இங்க பாரு, உன்னோட பழைய பொம்மை இது வேணுமா குட்டப்பா?
என்னையெல்லாம் கை வைக்கிறக்காச்சும் விடுறான்.
ம்
இவருக்கு நான் கை வச்சுக்கிறேன்.
தைரியமா ஆளாச்சே நீ.
ஒண்ணுமே சொல்லலை, ஒண்ணுமே சொல்லலை. ஏன்னா தெரியும் குட்டனுக்கு அம்மா வந்து கொடுத்துருவாங்க திருப்பி. ஆனா இந்த அப்பா வெரி பேடு, கொடுக்க மாட்டாருன்னு தெரியும். ம் குடு சாமி, வீசுறேன். பத்தியா எப்படி கொடுத்தான்னு
ஏய் கொடுத்துட்டேன்.
பாத்தியா சாமி? இந்த மாதிரி சவுண்ட் வருது. நான் தரேன், உனக்கு தாண்டாமா அது, உனக்கு தாண்டி குட்டா. வா வீசலாமா? சரி வீசுறேன். குட்டம் பாத்தீங்களா, என் மேலதான் நம்பிக்கை ஜாஸ்தி.
ம் ம் ம்
எனக்குன்னா கொடுத்துருவான். நீங்க வந்தாதான் ஊர் பண்ணுவான், உர்றாங்குட்டான் ஆயிடுவான். நான் வந்தா மேங்கோ குட்டன் ஆயிடுவான்.
பாவம் குரங்கு கூட்டம் நாங்க போறானு.
செல்ல குட்டா என்னடா பண்ண இன்னைக்கு? சாப்பிட்டானா பாருங்க.
ஒண்ணுமே சாப்பிடலப்பா. பாரு, எக் ரைஸ் அப்படியே இருக்கு, பெடிகிரி போட்டு வச்சிருக்கோம் அந்த நம்மளோட இது.
இல்ல எக் ரைஸ் சாப்பிட்டான், பாதி சாப்பிட்டான்.
அப்புறம் தண்ணி கூட குடிக்கல, தண்ணியில ஃபுல் ஃபுல்லா அப்படியே இருக்கு.
அச்சோ என்ன சாமி எதுவுமே சாப்பிடல நீயே?
எங்கேயுமே பாத்ரூம் போல.
அச்சோ இப்ப சாப்பிட்டா பாத்ரூம் வந்துரும்னு போய் சாப்பிட்டுருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். குட்டி தங்கம் வீட்டுக்குள்ளேயே போயிருக்கலாம் சாமி. இங்க பாரு தண்ணி அங்கங்க உனக்கு வந்து அழுக்கு துணி விரிச்சு விட்டு தான் போனேன், நீ அதுலயே போயிருக்கலாம்ல.
அது ரிவர்ஸ் எடுத்து திட்டின அன்னைக்கு. அப்புறம் எப்படி அவன் போவான்?
இல்ல இல்ல அவன் எடுத்துதான் வச்சிருந்தான், அதுதான் விரிச்சு விட்டு போனேன்.
இல்லை பாப்பா, ஒரு டைம் திரு வீட்டுக்குள்ள பாத்ரூம் போனதுக்கு என்ன நீ சொன்ன அவனை?
Bad boy.
ம் அப்புறம் எப்படி அவன் போவான்?
இன்னைக்கு சொல்லிட்டு போனேன் இதுல போய்க்கிட்டு தங்கம் அப்படின்னு.
எதுக்கு அப்படின்ட்டு இருந்திருப்பான்.
ரோசக்கார குட்டை, அதுக்கு அடக்கி வைக்க கூடாது சாமி.
இல்லை அவனுக்கு வரலையாட்டிருக்கு.
குட்டப்பா பாத்ரூம் போலாமா?
வாக்கிங் போறியா? போ. செருப்போடு போக முடியாது, செருப்பு இங்க விட்டுட்டு போயிட்டு வா.
ஏ செருப்பு போட்டு தான் வாக்கிங் போகணும். சரி வாக்கிங் போலாம் வாடா குட்டா, போலாமா?
போ.
ஆமா. எங்க உன்ற கயிறு எங்க பிடிச்சிருச்சா?
ஐயோ, இந்த செருப்பு ரொம்ப பிடிச்சிருச்சு அவனுக்கு.
சரி வச்சுக்கோ வச்சுக்கோ.
அச்சோ, சரி பாத்ரூம் வாக்கிங் போயிட்டு வா.
இல்லடா போயிட்டு கீழே விழுந்துருச்சுன்னா என்ன ஆகுறது?
இல்லடா, இது வேற நாய்க்குட்டில வருவாங்க, அப்புறம் நீ அவங்களுக்கு தர வேண்டியதாயிரும். வாக்கிங் போயிட்டு வா.
ம் வா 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 போலாம் வா.
போயிட்டு வந்து
வாக்கிங் போயிட்டு அவனே ஓடிட்டான். டேய் எங்கடா போன குட்டப்பா? அடே இந்த பக்கம் வரான்டா. இரு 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 இரு, டேய் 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 இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இங்கே இரு, ஓடாத ஓடாத இரு, உனக்கு மாட்டிக்கணும் நம்ம போயிடலாம். இருமா இருமா குட்டமா இருமா. ஓகே ம் இனி போகலாம்டா. எங்க வேணும் நம்ம இந்த உலகத்தையும் சுத்தி பார்க்க போலாம்டா. இரு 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 இரு, கதை சாதனம் வேற யாரும் உள்ள வந்துடுவாங்க அப்புறம். இருடா குட்டா. டேய் டேய் டேய். ஐயோ காலையில இருந்து பாத்ரூம் போகாம இப்பதான் போறான் குட்டை. எவ்வளவு நேரம்? ஐயோ வண்டி வருதுடா குட்டா. போகக்கூடாது போகக்கூடாது வா. சரி வீட்டுக்கு போலாம் வா. பாத்ரூம் போக மாட்டேங்கிறேன் நீ. வாய் காட்ட வந்து தின்றியா திங்கிறியாட்டு இருக்கு. என்ன வாயில நாக்கா? வா வா வீட்டுக்கு போலாம் வா. வீட்டுக்கு போலாம் கரெக்டாக நிற்கிறான் பாரு கேட்டுக்கிட்ட. ம் ஏய் இருமா, காலை கழுவணும், காலை கழுவாம போகக்கூடாது. ஆ வெரி குட். பா பைப் திறந்து விடணும். இங்க இருக்கு தண்ணி, இங்கே வருது தண்ணி, இங்கே வருது இங்கே வருது, வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, தண்ணி வருது, வேகமாக வருது. ம் காலை கழுவிட்டியா? சரிம்மா, எல்லாத்துக்கும் பாய் சொல்லி, சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பாய் சொல்லிடு. பௌ பௌ சொல்லிடு குட்டா. பௌ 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 பௌ.